அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்கக்கூடிய இந்த பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு, கைமேல் பலனை அள்ளித்தரக்கூடிய ஒரு பதிவு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைய தினம் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, ஆனி மாதத்தோட பஞ்சமி திதி. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகனுக்கு உகந்த நாள். நம்முடைய தமிழ் கடவுளை நாம் வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான நாள். மூன்று நாட்கள் நம்ம வந்து முருகனை வழிபாடு செய்வோம். வார நாள் செவ்வாய்க்கிழமை, திதி பார்த்தீங்கன்னா ஷஷ்டி, நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய தினம் நம்ம முருகனோடு சேர்ந்து இந்த கலியுகத்துல என்னென்னலாம் வினோதமான பிரச்சனைகள் வருகின்றதோ, மிக சிக்கலான பிரச்சனைகள் வருகின்றதோ, அதையெல்லாம் தீர்க்கக்கூடிய அன்னை சப்த மாதர்களில் ஒருவரான வாராகியையும் வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். அதனால இந்த நாளோட அமைப்பு மிக மிக அற்புதமானது. இந்த நாளோட தேதி பார்த்தீங்கன்னா பதினைந்து, கூட்டுத்தொகை ஆறு, முருகனுக்கு உரிய ஆறாம் எண்ணில் இந்த தேதி வந்து அமைந்திருக்கிறது. இன்று இரவு நீங்க செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகனுக்கு நம்ம வந்து வெற்றிலை தீபம் ஏற்றுவது, அதுக்கப்புறம் துவரைம்பருப்பு தீபம் ஏற்றுவது, செங்கல் தீபம் ஏற்றுவது, பாலாடை தீபம் ஏற்றுவது, இது எல்லாமே நம்ம செய்வோம். பஞ்சமி அப்படின்னா வாராகிக்கு நம்ம வந்து நவதானிய தீபம் ஏற்றுவாங்க, தேங்காய் தீபம் ஏத்துறது, இது எல்லாத்தையுமே நம்ம செய்வோம். நீங்க எந்த தீபம் ஏற்றினாலும் அந்த தீபத்துக்கு அடியில் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருட்கள் என்ன அப்படிங்கிறதான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இது இந்த விஷயத்த நீங்க சிறப்பான தீபங்கள் ஏற்றும் பொழுது பயன்படுத்துவதை காட்டிலும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஜஸ்ட் ஒரு காமாட்சி அம்மன் விளக்கோ, கஜலட்சுமி அம்மன் விளக்கோ, அல்லது சாதாரண ஒரு அகல் விளக்குக்கு எடுத்துக்கிட்டு அதுல வந்து இதை நீங்க செஞ்சு பாருங்க. கை மேல் பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த தேய்பிறை நாட்கள் எல்லாமே நாம் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதில் ஏற்படும் தடைகளை, அதில் ஏற்படும் சிக்கல்களை தவிடு பொடியாக்கக்கூடிய ஒரு நாள். இந்த செவ்வாய்க்கிழமையில பஞ்சமியாகட்டும் அல்லது செவ்வாய்க்கிழமையாகட்டும் நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமையை தீர்க்கக்கூடிய ஒரு நாள், நோய் தீர்க்கக்கூடிய ஒரு நாள், எதிரி தொல்லை, கண் திருஷ்டி இவற்றையெல்லாம் தீர்க்கக்கூடிய நாள், வழக்குகளை தீர்க்கக்கூடிய ஒரு நாள், ஒட்டுமொத்தமாக நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் கிரகத்துக்கு அதிபதி தான் முருகர். செவ்வாய் கிரகம்னாலே அவருக்கு என்ன பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்காரகன் அல்லது பூமிக்காரகன். ஸோ பூமிக்காரகனாகிய செவ்வாய்க்கும் இந்த பூமியை, அதாவது இந்த பூமியில் விளையக்கூடிய பயிர்களை எல்லாம் காக்கக்கூடியவள் தான் வாராகி. விவசாயம் செழிக்கணும் அப்படின்னா நம்ம வாராகியை தான் வழிபடணும். பூமி சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு நாள், அதில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு நாள் தான். சொந்த வீடு வேணும் எங்களுக்கு, அதில் சில பிரச்சனைகள் இருக்குது. இப்போ நாங்கள் வாடகை வீடு கட்டி விட்டுருக்குறோம், அதில் யாருமே வாடகைக்கு வர மாட்றாங்க, அதுவும் நில பிரச்சனை தான். வாடகைக்கே பத்து வருஷமாக இருக்கிறாங்க, ஆனால் காலி பண்ணிட்டு போக மாட்டேங்கிறாங்க, அதுவும் நில பிரச்சனை தான். விவசாயத்தில் நல்ல வந்து வருவாய் வர மாட்டேங்குது, நிறைய இழப்பு இருக்குது, பயிர் விளைச்சல் வந்து நல்லா இல்லை, அதுவும் வந்து நிலம் சார்ந்த பிரச்சனை தான். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு சொந்த வீடு நாங்கள் கட்டிகிட்ருக்குறோம், ஆனால் பாதியிலே தடைப்பட்டு நின்று இருக்குது, மீதி பாதி பில்டிங்கை எங்களால் எழுப்ப முடியல, அதுவும் வந்து நிலம் சார்ந்த பிரச்சனை, வீடு சார்ந்த பிரச்சனை தான். இப்படி அந்த நிலம் சார்ந்த பிரச்சனையே வகை வகையாக நிறைய இருக்குது. ஸோ உங்களுக்கு அப்படிப்பட்ட நிலம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, அது எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகணும், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாம் தீரணும். ஒரு இடம் வாங்கிட்டீங்க, ஆனால் அதில் நிறைய வில்லங்கம் இருக்குது, தெரியாமலே அதை வாங்கிட்டீங்க, அந்த பிரச்சனை தீரணும்னா இந்த ஒரு வழிபாட்டை இன்று இரவு நீங்கள் செய்யுங்க. இப்போ நான் கஜலட்சுமி அம்மன் விளக்கு எடுத்திருக்கிறேன். இதை நான் வந்து நேத்தே வாஷ் பண்ணிட்டேன். இந்த தீபம் ஏற்றக்கூடியவர்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். ஏன்னா முருகரையும் நம்ம வழிபாடு செஞ்சுக்கிட்டு ஏற்ற போகிறோம், வாராகி எண்ணையும் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு தான் இந்த தீபம் ஏற்ற போகிறோம். நீங்கள் வந்து மற்ற நேரங்களில், அதாவது நான் இன்னைக்கு வந்து தேங்காய் தீபம் ஏற்றினேன் அல்லது நான் வெற்றிலை தீபம் ஏற்றினேன், இதை நான் ஏற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஏற்றலாம். ஏன்னா இதை வந்து நம்ம இரவு ஒன்பது மணிக்கு மேலே, அதாவது வாராகி வழிபாடு இரவு நேரத்தில் தான் செய்யணும். எட்டு டு ஒன்பது செவ்வாய் ஹோரை. அதனால் நீங்கள் எட்டு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் இந்த தீபத்தை ஏற்றலாம். அசைவம் சாப்பிட்டவங்க, அதுக்கப்புறம் தீட்டு காலங்களில் இருப்பவங்க தயவு செஞ்சு இந்த தீபத்தை ஏற்றாதீங்க. நீங்கள் இன்னொரு நாள் ஏற்றுங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வைக்க வேண்டிய இரண்டு பொருட்கள் என்ன அப்படிங்கிறத மட்டும் நம்ம இப்போ பார்த்துடலாம். இதை மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிவிடுங்க. நான் ஜஸ்ட் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி தான் போட்டிருக்கிறேன். இப்போ இந்த தட்டில் நீங்கள் வைக்க வேண்டிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட்டு கொஞ்சம் துவரம்பருப்பை மட்டும் நீங்கள் இதில் போடுங்க. ஏன்னா செவ்வாய் பகவானோட தானியம் என்னன்னு கேட்டிங்கன்னா துவரை. நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது இந்த துவரை தானியம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முருகனை வேண்டி நல்ல வேலை கிடைக்கணும், நல்ல சம்பளம் கிடைக்கணும்னாலும் நம்ம துவரை தீபம் தான் ஏற்றுவோம். ஸோ இங்கே வந்து நம்ம துவரை வச்சுருக்கிறோம். ஜஸ்ட்டு நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு வச்சா கூட போதும். இதுக்கு கூடவே நம்ம வைக்க வேண்டிய மற்றொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் நாணயம். இதை ரெண்டுத்தையும் நீங்கள் வச்சுட்டு தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் விளக்கேற்றுங்க. சரிங்களா? இல்லைங்க எனக்கு இங்கே காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி அம்மன் விளக்கெல்லாம் இல்லை, நான் வெறும் அகல் தீபம் தான் ஏற்றுறேன் அப்படின்னா நீங்கள் அகல் தீபத்துக்கு அடியிலே இந்த பொருளை வைத்து அதற்கு மேலே நீங்கள் அகல் வச்சு ஏற்றலாம். இப்போ நம்ம தீபத்தை ஏற்றிடலாம். ஸோ இப்போ நம்ம ரொம்ப அழகாக விளக்கு ஏற்றிட்டோங்க. சிவப்பு நிற மலர்கள், செவ்வரளி மலர்கள் உங்களுக்கு கிடைச்சிதுன்னா நீங்கள் அழகாக விளக்கை வந்து அலங்காரம் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஏற்றக்கூடிய இடம் கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். அதனால் இடத்த நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இதற்கு வந்து நீங்கள் நைவேத்தியம் வைக்கணும் அப்படின்லாம் எந்தவித அவசியமும் கிடையாது. இன்னைக்கு அங்காரக பஞ்சமி அப்படிங்கிறதால நம்ம இந்த தீபத்தை ஏற்றுறோம். ஏற்கனவே வீடு நமக்கு தேவை, சொந்த வீடு வேணும் அப்படின்னாலே நம்ம இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை விளக்குக்கு அடியில் வச்சு ஏற்றுறத நம்ம சேனலில் நான் வந்து ஒரு பதிவாக போட்டிருந்தேன். இன்னைக்கு நம்ம அதோடு சேர்ந்து துவரம் பருப்பையும் வச்சுருக்கிறோம். இந்த தீபமானது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் எரிந்தால் போதுமானது. அதுக்கப்புறம் நம்மளே இதை குளிர்விச்சிடலாம். மறுநாள் இந்த துவரம் பருப்பை நீங்கள் இப்போ நான் இதை மாதிரி வச்சுருக்கேன் அப்படிங்கிறதால நாம் இந்த துவரம் பருப்பை சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் வந்து முருகர் கோவில் உண்டியலில் போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அவங்க எல்லாருமே இந்த தீபத்தை ஏற்றி பயனடைங்க. இந்த தீபத்தை ஏற்றிட்டு நீங்கள் முருகருக்கு உகந்த சில மந்திரங்களும் உச்சரிக்கலாம், அல்லது வாராகி அன்னைக்கு உகந்த சில மந்திரங்களும் உச்சரிக்கலாம். ஓம் சரவண பவ அப்படிங்கிறத உங்களால் முடிஞ்ச வரை சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஓம் வாராகியே போற்றி அப்படிங்கிற உங்களுக்கு தெரிந்த வாராகி மந்திரங்கள், மூல மந்திரமோ அல்லது முருகனுடைய மூல மந்திரமோ எது வேணாலும் நீங்கள் உச்சரிக்கலாங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.